அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் முருகன். இன்று பார்க்க போகும் தலைப்பு கும்பராசிக்கு நிம்மதி காலம். கும்பராசிக்காரர்கள் கடந்த 2 வருடங்களாக நிம்மதி இல்லாமல் பல்வேறு வகையிலும் அவர்களுக்கு மன அழுத்தங்கள் ஏற்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதற்கு காரணம் அவர்களுக்கு ஜென்ம சனி நடந்து கொண்டிருக்கிறது. ஜென்ம சனி என்றால் இந்த கும்பராசியில் இந்த 3 நட்சத்திரத்தினர் பிறந்திருப்பார்கள். குறிப்பாக அவிட்டம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் அவர்கள் பிறக்கும் பொழுது, அடுத்து சதயம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள், அதுக்கடுத்து பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள், இவர்கள் எல்லாம் இந்த கும்பராசியில் பிறந்தவர்கள், கும்பராசிக்காரர்கள் ஆவார்கள். இந்த கும்பராசிக்குள் சனி கடந்த 2 வருடத்திற்கு முன்பு உள்ளே நுழைந்தது. உள்ளே நுழைந்தவுடன் கும்பராசியில் முதலில் இருக்கும் நட்சத்திரம் இங்கு அவிட்டம் நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதத்தினரை கடுமையான மன அழுத்தத்தை ஏற்படுத்தியது. பிறகு சதயம் நட்சத்திரத்துக்குள் அங்கே நடுவில் சதய நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், இந்த சதய நட்சத்திரக்காரர்களும் கடுமையான மன அழுத்தத்தை அனுபவித்து கொண்டு இருந்தார்கள். தற்போது பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் இந்த நட்சத்திரத்திற்குள் அது அருகில் உள்ளே நுழைந்து அந்த நட்சத்திரத்திற்கு அருகில் உள்ளது. எனவே இவர்களும் இப்பொழுது மன அழுத்தத்தில், கடுமையான மன அழுத்தத்தில் இந்த 3 பூரட்டாதி 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் மன அழுத்தத்தில் உள்ளார்கள். ஏன் சனி மன அழுத்தத்தை தருகிறது என்றால், ராசி என்றது நம் மனதை குறிக்கக்கூடிய ஒன்று. அதற்குள் இந்த இருள் கிரகமான மனிதனுக்கு அனைத்து வகையிலும் பிரச்சனை கொடுக்கக்கூடிய கருநீல ஒளியை கொண்ட இந்த சனி கிரகம் எங்கு செல்கிறதோ அந்த இடத்தை கெடுத்துவிடும். எந்த ராசிக்குள் செல்கிறதோ அந்த இடத்தை கெடுக்கும். ஏனென்றால் அதுகிட்ட இருக்கிறது கருநீல, மனிதனுக்கு தேவையில்லாத கருநீல, மனிதனை கவலைப்படுத்தக்கூடிய அந்த ஒளி உள்ளது. எனவே அவர் இந்த 3 நட்சத்திரக்காரர்களையும் கடுமையான மன அழுத்தத்தை ஏற்படுத்தி கொண்டு வருகிறார் கடந்த 2 ஆண்டுகளாக. இவர்களுக்கு விடிவு காலம், கும்பராசிக்கு நிம்மதி காலம் எப்பொழுது என்றால், இந்த பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதத்தை விட்டு விலகி அவர் இந்த ராசிக்குள், மீன ராசிக்குள் நுழைய வேண்டும். இந்த மீன ராசிக்குள் நுழைந்தால்தான் இந்த கும்பராசியில் பிறந்த இந்த நட்சத்திரத்தில் உள்ள இந்த நட்சத்திர பாதத்தில் உள்ளவர்களுக்கு நிம்மதி ஏற்படும். அதுவரையும் அவர்கள் மனதில் இருள் சூழ்ந்து கொண்டே இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் அவர்களுக்கு பிரச்சனை வந்து கொண்டே இருக்கும். சனி என்ன செய்யும் என்றால், எந்த பிரச்சனையை கொடுத்தால் அவன் அழுவான், அவன் வருத்தப்படுவான் என்பதை நன்கு தெரிந்து கொண்டு வயதுக்கு ஏற்றவாறு அவர்கள் ஆசைப்படக்கூடிய விஷயங்களை செய்ய விடாமல் தடை ஏற்படுத்தி அவர்களை கண்ணீர் விட்டு அழவைக்கும் வேலையை இந்த சனி கிரகம் செய்யும். மனிதனை கவலைக்கு ஆழ்த்துவது கண்ணீர் விட்டு அழவைக்கும் கிரகம் இந்த சனி கிரகம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அது எப்படியாப்பட்ட பேர் பிறந்தாலும் அந்த ஜென்ம ராசிக்குள், அவர்கள் பிறந்த அந்த ராசிக்குள், அந்த நட்சத்திரத்துக்குள் போகும்போது கண்ணீர் விட்டு அழவைக்கும். அது எப்படியாப்பட்ட மனிதர்களாக இருந்தாலும் அது கூடுதல் குறைவாக இருக்கும். எப்படி என்றால், அவர்கள் பிறக்கும் பொழுது அந்த மனதை குறிக்கக்கூடிய சந்திரன் ஆகிய நிலவு ஒளியோடு இருந்தால், அவருடைய ஜாதகத்தில் ஒளியோடு இருந்தால் அவர்களுக்கு சனி கொடுக்கக்கூடிய அந்த மன அழுத்த பிரச்சனை அதை தாங்கிக் கொள்ளும் அளவிற்கு இருக்கும். சில பெரிய பெரிய பணக்காரர்கள் எல்லாம் அந்த ஜென்ம சனியில் அந்த ஜென்ம சனி வரும் பொழுது அவர்களுக்கு மன அழுத்தம் ஏற்படும். அதை அவர்கள் தாங்கிக் கொள்ளும் அளவிற்கு இருக்கும். காரணம், அவருடைய ஜாதகத்தில் பிறக்கும் பொழுது அந்த சந்திரன், மனதை குறிக்கக்கூடிய சந்திரன் சுபத்துவமாக இருப்பார். அவரே பௌர்ணமி ஒளிக்கு அருகில் இருப்பார். பௌர்ணமி வளர்ப்பிறை சந்திரனாக, ஒளி பொருந்திய சந்திரனாக வானில் பிறந்திருப்பார். அதனால் அதை தாங்கக்கூடிய பிரச்சனையை, சனி கொடுக்கக்கூடிய பிரச்சனையை, அந்த மனதை பாதிக்கக்கூடிய பிரச்சனையை தாங்கக்கூடிய அளவில் அவர்கள் இருப்பார்கள். அதே அந்த சந்திரன் தேய்பிறை சந்திரனாக, ஒளி இல்லாம சந்திரனாகவும் பாவத்துவமாக அவர் பிறக்கும் போது இருந்தால் கடுமையான பிரச்சனையை தருவார் இந்த சனி. அது தாங்க முடியாத அளவுக்கு அவர்களால் தாங்க முடியாது. சனி பிரச்சனையை கொடுக்கும், அதை தாங்கிக் கொள்ளும் அளவு என்பது மாறுபடும். அந்த சந்திரன் ஒளியோடு சுபத்துவமாக இருந்தால் அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆனாலும் மன அழுத்தம் இருக்கும். அதிக பாவத்துவமாக ஒளி இல்லாமல் அந்த சந்திரன் இருந்தால் அந்த ஜாதகத்தில் பிறந்தவர்கள் கடுமையான மன அழுத்தம் இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே இந்த கும்பராசிக்கு நிம்மதியான காலம் எப்பொழுது என்றால், வருகின்ற 2025 ஏப்ரல் மாதம் இந்த சனி பெயர்ச்சி ஆகிறார். 2025 அடுத்த வருடம் ஏப்ரல் மாதம் இந்த சனி கும்பராசியை விட்டு நகர்ந்து மீன ராசிக்குள் நுழைகிறார். அதுவரையும் இவர்களுக்கு மன அழுத்தங்கள் அதிகமாக இருக்கும். இப்பொழுது அதிகமாக மன அழுத்தத்தில் உள்ளவர்கள் இந்த பூரட்டாதி 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதத்திற்குள் இந்த சனி போய்க் கொண்டிருக்கிறது. அவர்கள் கடுமையான மன அழுத்தத்தில் கவலையில் இருக்கிறார்கள். அவர்கள் இந்த கும்பராசி அனைவருக்கும் நிம்மதியான காலம் ஏப்ரல் மாதம் சனி பெயர்ச்சி ஆகிறது. அதுவே உண்மையான சனி பெயர்ச்சி. திருக்கணித பஞ்சாங்கப்படி நடைபெறும். திருக்கணித பஞ்சாங்கப்படி நடைபெறும் சனி பெயர்ச்சியே உண்மையானது, துல்லியமானது. எனவே ஏப்ரல் மாதம் சனி பயிற்சி ஆகப் போகிறது. அன்று முதல் இவர்களுக்கு இருள் கிரகமான அந்த மனதில் உள்ள அந்த சனி விலகி இவர்களுக்கு ஒரு ஒளியை காட்டக்கூடிய, ஒரு ஒளிமயமான ஒரு நல் ஒளியை காட்டக்கூடிய ஒரு நல்ல இந்த இருள் விலகிவிட்டது, ஒரு ஒளிமயமான ஒரு முன்னேற்றத்தை நோக்கி அவர்கள் மனது செல்லக்கூடிய அமைப்பு. நிம்மதியான காலம் எப்பொழுது என்றால் ஏப்ரல் 1ஆம் தேதி சனி பயிற்சி ஆன பிறகுதான் என்பதை உங்களுக்கு மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.